மாலை நேரம். அமைதியான கிராமத்தின் ஓரத்தில் நின்றது ஒரு பெரிய ஆலமரம். பழைய மரம் என்பதற்கு அதன் உருவமே சாட்சி. பறவைகளெல்லாம் தன் குஞ்சுகளுக்கு சிறு சிறு உணவுகளை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த நேரம். சற்று நேரத்தில் லேசாக வீசிய காற்று திடீரென வேகமெடுத்த, அதைத் தொடர்ந்து கொட்டித் தீராத மழை. அந்த பெரிய ஆலமரமே நடுக்கத்துடன் ஆட ஆரம்பித்தது. மழைக்குப் பின் திடீரென வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்தின் தாக்கத்தில் ஆலமரம் வேகமாக சாய்ந்து தண்ணீரில் முழுவதுமாய் சரிந்துவிட்டது. மேலே பறந்து வந்த தாய் மற்றும் தந்தை பறவைகள் தங்கள் கூடுகள் தண்ணீரில் மூழ்கும் காட்சியை பார்த்து பயத்தில் கூச்சல் போட்டன. குஞ்சுகள் தண்ணீரில் தத்தளித்தன. பறவைகள் எதையும் புரியாமல் இங்கும் அங்கும் தவித்தன. அந்த நேரத்தில் எப்போதும் அமைதியாக இருப்பது போல் தோன்றும் ஒரு அறிவுள்ள காகம் விரைவாக நிலைமையை புரிந்தது. அது உடனே அருகில் இருந்த எல்லா பறவைகளையும் கூப்பிட்டது. அனைவரும் ஒற்றுமையாக வேலை செய்தால்தான் குஞ்சுகள் காப்படும் என்று சொன்னது. காகம் தன் அறிவை பயன்படுத்தி வேலைகளை பிரித்தது. பலம் அதிகமான பருந்துகள் தண்ணீரில் தத்தளிக்கும் குஞ்சுகளை பிடித்து மேலே கொண்டு வர சொன்னது காகம். சிறிய பறவைகள் மேலே காப்பாற்றப்பட்ட குஞ்சுகளை ஈரத்திலிருந்து பாதுகாக்க சொல்ல. சில பறவைகள் இன்னும் தூரத்தில் இருக்கும் பறவைகளுக்கு செய்தி சொல்ல ஓட சொன்னது காகம். மற்ற சில பறவைகள் கூட்டுக்குரலில் ஒத்துழைக்க சொல்ல. ஒவ்வொருவரும் தங்கள் பங்கில் செயல்பட்டனர். குஞ்சுகளை மீண்டும் மீண்டும் பறவைகள் சேர்ந்து காப்பாற்றின. வெள்ளம் நீர் அதிகரிக்கும் முன்பே எல்லா குஞ்சுகளும் பாதுகாக்கப்பட்டன. சற்று நேரத்தில் மழை நின்றது. அனைவரும் நிம்மதியாக மூச்சுவிட்டனர். அந்த நாள் பறவைகளுக்கு ஒரு பெரிய பாடம் கிடைத்தது. ஒற்றுமையாக செயல்பட்டால் எந்த ஆபத்தையும் கடக்க முடியும். மேலும் இந்த கதையில் நாம் அறிவது, ஆபத்து வரும்போது அனைவரும் இனம், மொழி, மதம் கடந்து ஒற்றுமையாகவும் சமயோகிதமாகவும் இருந்தால் போதும், எந்த துன்பமும் மனித இனத்தை அண்டாது என்பது உறுதி, இல்லையா? இந்த கதையோடு எங்களையும் மகிழ்விடச் செய்யுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து.